வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகள் நியாயமா உண்மையான பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையாடலில் இருந்து நாம் ஒரு பகு பகுதியை பார்ப்போமாக. எந்த அளவிற்கு உன்னை இறைவனுக்கு கொடுக்கின்றாயோ அந்த அளவிற்கு இறைவனும் உன்னோடு இருப்பான். முற்றிலுமாக இடையூறாமல் ஒவ்வொரு நிமிடமும் உனது சிந்தனைகளிலெல்லாம் உனது தேவைகளிலெல்லாம் அவன் உன்னோடு இருப்பான். எந்த ஆர்வத்திற்கு உடனேயே பதில் கிடைக்கும். இறைவனுடன் முழுமையான இடைவிடாத முழுமையான நெருக்கத்தை, நெருங்கிய உறவை நீ உணர்வாய். இறைவன் இமைப்பொழுதும் உன்னை விட்டு நீங்காது இருப்பது போல் இருக்கும். நீ நடந்தால் அவன் உன்னுடன் நடப்பான். நீ உறங்கினால் அவன் உன்னுடன் உறங்குவான். நீ உண்ணும்போது அவன் உன்னுடன் உண்பான். நீ சிந்தித்தால் அவன் உன்னுடன் உன்னோடு சிந்திப்பார். நீ அன்பு செய்யும் போது அவனே உனது அன்பாக இருப்பான். ஆனால் இப்படி நடக்க வேண்டுமென்றால் நீ உன்னை முழுமையாக முற்றிலுமாக அவன் ஒருவனுக்கே எதையும் விட்டு வைக்காமல், எதையும் உனக்கென்று வைத்து கொள்ளாமல், அதே நேரம் எதையும் சிதறடிக்காமல் இருக்க வேண்டும். இறைவனுக்கு கொடுத்து விட வேண்டும். இறைவனுக்கு கொடுக்கப்படாமல் உன்னிடம் உள்ள மிக சிறிய ஒன்றும் வீணாகி விட்ட ஒன்றே. அது உன்னுடைய மகிழ்ச்சியை வீணாக்குவது ஆகும். அந்த அளவிற்கு அது உன் சுகத்தை குறைக்கும். நீ இறைவனுக்கு கொடுக்காத அத்தனையும் இறைவன் தன்னை உனக்கு கொடுக்கும் வாய்ப்பின் வழியை அடைக்கிற மாதிரி நீ பிடித்து கொண்டிருப்பது போலாகும். நீ அவன் உன்னுடன் இடைவிடாமல் நெருங்கியும் இருப்பது போல் உணரமாட்டாய். ஏனென்றால் நீ அவனுக்கு சொந்தமில்லை. நீ நூற்றுக்கணக்கான பிற பொருட்களுக்கு மனிதனுக்கு சொந்தமாக இருக்கிறான். உன்னுடைய சிந்தனையில், உன்னுடைய செயலில், உன்னுடைய உணர்ச்சியில், உன்னுடைய தூண்டுதல்களில் நீ அவனுக்கு கொடுக்காதவை இப்படி லட்சக்கணக்கில் உள்ளன. அதனால்தான் நீ எப்போதும் அவன் உன்னுடன் இருப்பதாக உணரவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் நீ உன்னுடைய இச்சா சக்தியை ஆர்வத்துடன் பரிசாக்கலாம். அந்த ஆர்வம் மிக எளிய உரு உருவில் அமையும். இறைவா, நின் சித்தம் நிறைவேறட்டும் என்று மட்டுமல்லாமல் நான் செய்ய வேண்டிய மிக சிறந்ததை என்னால் முடிந்தவரை நன்றாக செய்ய அருள் புரிவாயாக.
ஒவ்வொரு கணத்திலும் நீ செய்ய வேண்டிய மிக சிறந்த காரியம் எது என்றோ அதை எப்படி செய்வதென் செய்வதென்றோ எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் முடிந்தவரை எது மிக சிறந்ததோ அதை செய்யும்படி உன்னுடைய இச்சா சக்தியை இறைவன் வசம் ஒப்படைக்கலாம். அப்படி செய்யும்போது அற்புத பயன்கள் பலன்கள் விளைவதை நாம் பார்க்க முடியும். உணர்வுடன், நேர்மையுடன், விடாமுயற்சியுடன் செய். வேகமாக தாவி நடப்பதை காண்பாய். அது அப்படித்தானே. நீ செய்வதையெல்லாம் உன் ஆன்மாவின் முழு ஆர்வ முனைப்புடனும் உன் இச்சா சக்தியின் முழு வலிமையுடனும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கணமும் முடிந்த மாட்டில் மிக சிறந்ததை செய். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது உன் கவலை அன்று. அதை நான் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அதாவது நம்ம வந்து எந்த எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் இறைவனையே நாம் நினைக்க வேண்டும். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அவங்க பொறுப்பில் நம்ம ஒப்படைத்து விட வேண்டும். அப்போது இறைவனிடம் நெருக்கம் நமக்கு அதிகமாகி விட்டால் நாம் நிறைய அபரிமிதமான பலனை அடையலாம். நாம் இறைவனிடம் நெருக்கம் இல்லாமல் நம் போக்கில், நம் மனம் போக்கில் நாம் செய்வதனால் நமக்கு துன்பங்கள் வந்து சேர்கின்றன. அளவுக்கு அதிக அதிகமான துன்பங்களை நாம் அனுபவிக்கின்றோம். இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அடுத்த ஒரு பதிவில் உண்மை சம் சம்பவம் என் லைஃப்லே நடந்த ஸ்ரீ அன்னையின் அபரிமிதமான நன்மையில் உண்மை சம்பவம் ஒன்றை நாம் பார்க்க போகின்றோம். தவறாமல் அடுத்த பதிவை பாருங்கள். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். ஏ அதாவது கஷ்டம் வரும்போதெல்லாம் நாம் இறைவனிடம் நெருங்கிய தொடர்பு வைத்து கொண்டால் எந்த ஒரு கஷ்டமும் பனி போல் விலகும் என்பதை தான் ஸ்ரீ அன்னை வந்து உரையாடலில் பதிவிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.